வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024ஆம் வருடம் மார்ச் மாத ராசி பலன்கள். மிதுன ராசி. இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்திற்கு செல்கிறார். உடன் ராகுவோடைய சேர்க்கையும் இருக்கும். பொதுவாக மிதுன ராசிக்கு 10ஆம் இடம் அப்படிங்கிறது ராசிநாதன் நீச்சம் அடையக்கூடிய ஸ்தானம் அது. பட் இந்த முறை உடன் ராகுவும் இருக்காங்க. ஸோ முழுமையாக அந்த நீச்ச பலம் அப்படிங்கிறது வேலை செய்யாது. அதே போல் இந்த மாதம் முழுவதுமே ஒரு கூட்டு கிரக அமைப்புகள் தான் வேலை செய்யுது. கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 8, 9 மற்றும் 10ஆம் இடங்களில் செயல்பட்டுட்டு வரும். அதாவது குரு மற்றும் கேதுவை தவிர மற்ற எல்லா கிரகங்களுடைய அமைப்புகளும் இந்த ஸ்தானங்களை முழுமையாக இந்த மாதம் முழுவதுமே செயல்படும். அதாவது பொதுவாக இந்த கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது பெரும்பாலும் கலவையான அமைப்புகளை ஏற்படுத்தும். அதாவது எந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் இருக்கோ அந்த அளவுக்கு கொஞ்சம் அலைச்சல்களும் டென்ஷன்களும் உடன் இருக்கத்தான் செய்யும். ஒருவேளை அந்த மாதிரியான காலகட்டங்களில் சங்கடமான சமாச்சாரங்களை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா முடிவு பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு ட்விஸ்டான மாதிரி நல்ல விஷயங்களுக்கு அது மாறிடும். அதனால இந்த கூட்டு கிரக அமைப்புகளை எல்லாம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு யோகா அமைப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எப்படி பார்த்தாலுமே ஏதாவது ஒரு வகையில் நன்மைகள் அப்படிங்கிறது வந்து சேர்ந்துடும். பட் என்னென்னா சிரமங்கள் அலைச்சல்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் அதுக்கு ஏற்ற அளவுக்கு உங்களுக்கு ஆதாயமும் நன்மையும் உண்டாகும் அப்படிங்கிறது தான் இந்த கூட்டு கிரக அமைப்புகள் சொல்லக்கூடியது. பட் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த முறை பார்த்தீங்கன்னா ராசிநாதன் நீச்சம் அடையிறாங்க. மற்ற கிரகங்களுடைய சப்போர்ட்டில் தான் எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சிறப்பாக செயல்பட்டுட்டு வரும். ஸோ நீச்சம் அப்படிங்கிறதுனால சாதகமான பலன்கள் எதுவும் இல்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஏன்னா மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்ஃபுல்லாக இருக்குது. அதனால் விஷயங்கள் காரியங்கள் எல்லாமே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் இருக்கும். பட் மனம் பார்த்தீங்கன்னா எதையோ மிஸ் பண்ண மாதிரி கொஞ்சம் ஏதோ ஒரு யோசனையில் ஆழ்ந்த சிந்தனைகள் அப்படியே மூழ்கி இருக்கும். எதுலையுமே ஒரு இன்ட்ரெஸ்டோட ஃபோக்கஸ்டாக இருக்க முடியாது. என்னதான் முகத்தில் சிரிப்பு இருந்தாலும் அது அகத்தில் இருக்காது. வாழ்க்கை இவ்வளோ நாள் சிரமப்பட்ட பிறகு இப்போ முன்னேற்றத்தை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கும். ஆனால் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாகவே கண்ணுக்கு தெரியாது. ஸோ இந்த நீச்சம் அப்படிங்கிறது ஏதோ ஒன்று சம்திங் நம்ம மிஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான மனச்சிதறல்களை உண்டாக்கிட்டு இருக்கும். ஸோ மிதுன ராசிக்காரங்க இந்த மாதம் முழுவதும் ஃபோக்கஸாக இருக்க வேண்டியது இந்த விஷயங்களை தான். உங்களுடைய மனதை சஞ்சலப்படுத்திக்காதீங்க. பழைய விஷயங்களை, முடிஞ்சு போன விஷயங்களை, காரியங்களை அசை போட்டு கொண்டே இருக்காதீங்க. அது தேவையில்லாத மன சஞ்சலத்தை தான் அதிகம் உருவாக்கிட்டே இருக்கும். அதே போல் உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. குறிப்பாக வயதில் மூத்தவங்க, அதே போல் ஏற்கனவே ட்ரீட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்க. ராசிநாதன் நீச்சம் பெறக்கூடிய இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உடல் வலிமை அப்படிங்கிறதும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஆகையினால் இந்த helth சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகம். மிதுன ராசிக்காரங்க இந்த மாதம் சில இடங்களுக்கு வாலண்டியராக போயிட்டு வர மாதிரியான சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். சிலருக்கு தொலைதூர பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீக ரீதியான விஷயங்களை ஈடுபாடுகள் காட்டி வருவீங்க. ஆன்மீக ரீதியான பிரயாணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. நிறைய பேர் இந்த குலதெய்வ வழிபாடுகள் ஏன்னா நீண்ட நாட்களாக போய் வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த கோயில்களுக்கு போயிட்டு வர இந்த மாதிரியான காரியங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் அதிகமாகவே இருக்குது. தொழில் வேலை உத்தியோக ரீதியாக இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாகவே இருக்குது. குறிப்பாக ராசிநாதன் 10ஆம் இடத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய காரியங்களில் கருத்தாக இருந்து வருவீங்க. புதிய எண்ணங்கள், புதிய யுக்திகள் உருவாகக்கூடிய மாதமாக இருக்கும். நல்ல செயல்திறனை வெளிக்காட்டி வருவீங்க. தொழில் வேலை உத்தியோகத்தில் உங்களுடைய திறமையை வெளிக்காட்டி வருவீங்க. உடன் இருப்பவர்களுடைய பாராட்டுகளை பெறக்கூடிய மாதமாகவே இருக்கும். அதற்காக கொஞ்சம் கடினமான ரிஸ்கையும் எடுத்து வருவீங்க. ஸோ உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் சாதகமாகவே இருக்கும். உங்களுடைய சிந்தனை ஆற்றல் அதிகரிக்கக்கூடும். நல்ல யூகத்திறனோடு செயல்பட்டு வருவீங்க. தொலைநோக்கு சிந்தனைகள் அதிகரிக்கும். தொழில் வேலை உத்தியோக ரீதியாக பல திட்டங்களை வகுத்து செயல்பட்டு வருவீங்க. சக போட்டியாளர்களை சிரமப்பட்டாவது சமாளித்து வருவீங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமாக இருக்கும். குறிப்பாக பொருளாதார ரீதியான விஷயங்கள் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு கலவையான மாதமாகத்தான் இருக்குது. மாதத்தின் முற்பகுதிகளில் பொருளாதார ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள் வந்து போயிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் பெரும்பாலும் சுப விரயங்களுக்கான வாய்ப்புகளே அதிகம் இருக்குது. பட் இருந்தாலுமே பொருளாதாரத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டுட்டு தான் இருப்பீங்க. ஸோ மாதத்தின் முற்பகுதியில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், காசு பண சமாச்சாரங்களை கொஞ்சம் கணக்கு வழக்குகளை பார்த்து கச்சிதமாக இருக்கிறது நல்லது. மாதத்தின் பிற்பகுதியில் இந்த மாதிரியான சங்கடங்கள் குறைந்து சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். பொருளாதார தேவைகள் பூர்த்தியடையக்கூடிய வகையிலும் சில மாற்றங்கள் உண்டாகும். சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகளே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள், காரியங்கள் கொஞ்சம் ஆலோசித்து செயல்பட்டு வர்றதே நல்லது. இல்லைன்னா கொஞ்சம் தள்ளி போட்டு செயல்பட்டு வர்றது நல்லது. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இந்த மாதம் முழுவதுமே ஒரு கலவையான மாற்றங்களே கொடுக்கும். குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் சலசலப்புகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஆனால் அது எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய வலிமையும் உங்ககிட்ட இருக்கும். சிலருக்கெல்லாம் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தனிச்சிருக்க முடியாத சூழ்நிலைகள் உருவாகலாம். வேலைக்காகவோ படிப்புக்காகவோ இல்லை வேறு ஏதாவது விஷயங்களுக்காகவோ கொஞ்சம் நாளைக்கு வெளியில் போயிருந்து வர மாதிரியான சூழ்நிலைகள் கூட உருவாகலாம். பொதுவாகவே குடும்ப விஷயங்கள், காரியங்கள் அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதுமே கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக தான் இருக்கும். சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் பார்த்து அனுசரித்து போயிட்டீங்கன்னா நல்லது. குடும்ப உறவுகள் வகையிலும் அப்படி தான். குறிப்பாக பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள், உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கலவையான நிலைகளில் தான் இருக்கும். பக்கம் அவங்க வகையில் சில சாதகமான பலன்கள் அப்படின்னு இருக்க செய்யும். பட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்களாலே தேவையில்லாத டென்ஷன்கள், பிரச்சனைகள் போன்ற விஷயங்களும் உடன் வந்துக்கிட்டே தான் இருக்கும். சங்கடங்களை வளர்த்து கொள்ளாமல் இருந்தாங்கனாலே இந்த மாதம் அவங்க வகையில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் வகையில் சாதகமான அமைப்புகள் உண்டு. இவங்க வகையில் இதற்கு முன்னாடி இருந்த காரசாரமான பேச்சுவார்த்தைகளுக்கெல்லாம் கொஞ்சம் ஓய்வு கிடைக்க ஆரம்பிக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் சில சுமூகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதியில் நண்பர்கள், உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் தேவையில்லாத மன சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போகவே செய்யும். இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் மாதம் முழுவதும் ஒரு கலவையான மாற்றங்களையே கொடுக்குது. மாணவர்கள் கல்வி வித்தைகள் ஸ்திரமாக செயல்பட்டு வருவாங்க. இருந்தபோதிலும் அவங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையில் சில சுணக்கமான நிலைகள் அவ்வப்போது வந்து போயிட்டு இருக்கும். மாணவர்கள் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் முயற்சியை கைவிடாமல் செயல்பட்டு வந்தாங்கன்னா இந்த மாதம் அவங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். ஸோ ஓவராலாக மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே அனைத்து விஷயங்களும் ஒரு கலவையான நிலைகளே இருக்கும். தனிப்பட்ட முறையில் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களுக்கு உகந்த விஷயங்களை இந்த மாதம் பார்க்க முடியும். பட் அதற்காக நீங்கள் கடினமாக உங்களுடைய முயற்சியும் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.